மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் கலெக்டர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் சக்திவேல் மற்றும் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அன்பு செல்வன், கூட்டுறவு இணைப்பதிவாளர் குருமூர்த்தி, வருவாய் கோட்டாட்சியர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் அனைத்து விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்த விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகள் குறித்து பேசினர். இதில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், பல்லாண்டுகளாக அரசரடி மைதானம் ரயில்வே துறைக்கு பாத்தியப்பட்ட நிலம் என்று சொல்லிக் கொண்டிருந்தபோது அதை தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான நிலம் என்று கண்டுபிடித்து மீட்டு எடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல மதுரையில் பல இடங்களில் கோவில் நிலங்களையும் அரசு நிலங்களையும் ஏராளமானோர் ஆக்கிரமித்துள்ளனர். அதை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும். மேலும் உசிலம்பட்டியில் பள்ளிகளுக்கு அருகே போதை மாத்திரைகள் விற்பனை செய்யப்படுகிறது. அதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்து மாணவ செல்வங்களை காப்பாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என பேசினார்.
அப்படி நினைச்சிருந்தது. இப்பதான் தெரியுது மதுரை எம்பி மூலமாக அது தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்தது அப்படின்னு இப்பதான் அந்த புதையலை நினைச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் ஒண்ணு கேட்க இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் டிஆர்ஓ சாரியும் இ சாரியும் கேட்க விரும்புகிறேன். ஹைகோர்ட் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல எங்க எங்க அரசு நிலங்க இருக்கு இதை கண்டுபிடிச்சு மாசமோ ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தகவல் கொடுங்கன்னு கேட்கிறாங்க கேட்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளவு பேர் பிரச்சனை என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு ஓடிட்டே இருக்கு. ஆனா மதுரை இங்க இங்க பைக்கரால பசுமலையில பாத்தீங்கன்னா அரசு நிலம் அதிகமாக இருக்கு, கோயில் நிலம் அதிகமா இருக்கு. அது போலி பத்திரம் தயாரிச்சு யூடிஆர்ல இருந்து அவங்க போலி பத்திரம் தயாரிச்சு பத்திரம் பதிஞ்சு எல்லாரும் வச்சிருக்காங்க. ஆனா அது அங்க யூடிஆர்ல பார்த்தா அரசு நிலம்னு இருக்கு. ஆனா அரசு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு வரையும் அந்த யூடிஆர் அந்த அரசு நிலத்தை மீட்பதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாங்க போய் அப்துல் கலாம் இயக்கத்திலிருந்து பொதுநல வழக்கு போட்டு கோர்ட்டில் நிப்பாட்டி வச்சிருக்கேன். அரசு நிலத்தை பதியக்கூடாது, கோயில் நிலத்தை பதியக்கூடாதுன்னு நான் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் வாக்கியா பூரா திருமங்கலம் கம இங்க திருப்பூர் கம கம்மாயிலிருந்து வருது. ஆனா அந்த கம்மாயை பூரா மறிச்சு மறிச்சு வீடு கட்டிருக்கான்.
பின்னாடி நூறு ஏக்கர் இருக்கு வாய்க்கால், நூறு ஏக்கர் இருக்கு, அதுக்கு தண்ணியே போக மாட்டுது. ஆனா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் எவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு, சார் இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. ஆனா திருமங்கலம் தாசில்தாரும் திருப்பூர் தாசில்தாரும் அழகா நோட்டீஸ் விட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஏன் நீங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து அரசு கொண்டு எடுத்த மாதிரி எங்க எங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அரசு நிலம் இருக்கோ அதெல்லாம் தேடி எடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வருமா? தயவு செய்து.
நீர்நிலை வந்து எடுக்க வேண்டியது டபிள்யூஆர்டி டிபார்ட்மெண்ட்.
ஆமா, ஆனா அரசு நிலம்
நம்ம லேண்டு தான் இவங்க எடுப்பாங்க, ரெவன்யூ எடுப்பாங்க.
மேம் மேம்
அது தாசில்தார் நோட்டீஸ் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டீங்க.
அது கொடுக்குறாங்க மேம், எடுக்கிறதுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு, பெரிய பிரச்சனையா இருக்கு, கோர்ட்டுக்கு போக வேண்டி இருக்கு, என்னால முடியாது வேற கோர்ட்டுக்கு போங்கன்றாங்க. ஆனா நீங்க முதல்ல தேடி நீங்க ஆக்கிரமிப்பு அகற்றிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையே வராது. இன்னொரு மேம் இன்னொன்னு சொல்லி முடிக்கிறேன் மேம். நேற்று ஒரு உசிலம்பட்டி பக்கம் ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தேன், விவசாய பக்கத்து ஸ்கூலுக்கு. அங்க போன மூணு பசங்க வெளியே நிக்கிறாங்க. என்னன்னு கேட்டா போதை மாத்திரை யூஸ் பண்ணிருக்காங்க. போதை மாத்திரை எட்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்களை இருபத்தி ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த பையங்களை நான் விசாரிக்கும் போது சொல்றாங்க, சார் இந்த கடையிலும் போதை மாத்திரை விற்கிறாங்க சார், ஒரு கியூ அடி சொல்ல தான் தர்றாங்கன்றாங்க. விவசாய மக்கள் அப்துல் கலாம் வந்து இன்றைக்கு இளைஞர்களை வருங்காலத்துக்கு தூண் கண்டாரு. ஆனால் இன்னைக்கு இந்த சைடு பூரா பாத்தீங்கன்னா போதை மாத்திரைக்கு இளைஞர்கள் என்ன செய்யறாங்க, அடிமையாகிறாங்க. இது ரெவன்யூ யாரும் தப்புன்னு சொல்லல. ஆனா நான் உசிலம்பட்டி டிஎஸ்பி போன் பண்ணி சார் இப்படி நடக்குது உடனே நடவடிக்கை நான் சொல்லியிருக்கேன். ஆனா மேடம் நீங்க இருக்க தைரியத்துல நான் எந்த எங்க விற்கிறாங்கன்னு அந்த அட்ரஸை கொடுக்க ரெடியா இருக்கேன் உங்க முன்னாடி. நீங்க ஜான்சி ராணி மாதிரி சாப்பிட்டு எடுத்து சுத்துங்க, ஒவ்வொருத்தரும் ஓடுவான். நான் கொடுக்க ரெடியா இருக்கேன், நான் கொடுக்குறேன், கண்டிப்பா கொடுக்குறேன். Thank you ma'am.